தமிழில் தீரன் அதிகாரம் ஒன்று படத்தில் நடித்து பிரபலமான ரகுல் பிரீத் சிங் தொடர்ந்து முன்னணி கதாநாயகர்களுடன் நடித்துள்ளார். தெலுங்கு, இந்தியிலும் நடித்திருக்கிறார். ரகுல் பிரீத் சிங் அளித்துள்ள பேட்டியில், நான் சினிமாவில் எந்த பின்னணியும் இல்லாமல் அடியெடுத்து வைத்தேன். இப்போது நிறைய மொழி படங்களில் நடித்து இந்த நிலைமைக்கு உயர்ந்து இருப்பதற்கு காரணம் எனது பெற்றோர் சிறுவயதில் எனக்கு கற்றுத்தந்த பாடங்கள்தான். எனது தந்தை இராணுவ அதிகாரி. எங்கள் குடும்பத்தில் ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். பெற்றோர் எனக்கு பல நல்ல விஷயங்களை சிறு வயதிலேயே பழக்கப்படுத்தினார்கள். மற்றவர்களை கௌரவிக்க வேண்டும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதை கடைபிடிக்கிறேன். எந்த வேலை செய்தாலும் நாம் நேர்மையாக இருக்க வேண்டும். நம்மால் யாரும் வருத்தப்படவோ நஷ்டமடையவோ கூடாது. இப்படி சிறு வயதிலேயே நல்ல விஷயங்களை கற்று ஒழுக்கமாக இருந்ததால் தான் இந்த நிலைக்கு வளர்ந்திருக்கிறேன். ஆரோக்கிய விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்கிறேன். ஜிம்மில் உடற்பயிற்சி செய்தபோது முதுகில் காயம் ஏற்பட்டது. இதனால் டாக்டரிடம் சிகிச்சை பெற்று தற்போது ஓய்வில் இருக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.